வணக்கம் மாணவர்களே! இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய அரையாண்டு தேர்வு வினாத்தாள், கணித வினாத்தாளில் 2 மதிப்பெண் வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் 20வது கணக்கு பார்க்கலாம். ஓகே, 2x² minus 2x plus 9 equal to 0 என்ற சமன்பாட்டின் மூலங்களின் தன்மையை காண்க. மூலங்களின் தன்மையை காண்க. ரைட். ஸோ இந்த மூலங்களின் தன்மை அப்படிங்கிறது இந்த ஒரு வார்த்தையை பார்த்தாலே நீங்கள் ஒரு ஃபார்முலா எழுதிட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரு மார்க் கொடுத்துருவாங்க. அது என்ன ஃபார்முலா அப்படின்னா delta equal to b square minus 4ac. Delta equal to b square minus 4ac. இந்த ஃபார்முலா எழுதினாலே உங்களுக்கு ஒரு மார்க் கொடுத்துருவாங்க. சரி, இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன எழுத்துக்களுக்கெல்லாம் மதிப்பு தெரியணும்? பிக்கான மதிப்பு தெரியணும், 4 மாறாது அப்படியே தான் இருக்கும். ஏவுக்கான மதிப்பு தெரியணும், சிக்கான மதிப்பு தெரியணும். இதெல்லாம் நான் எங்கே தான் சார் போய் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, கொடுத்துருக்க சமன்பாட்டிலேருந்து நம்ம எழுதி எடுத்துக்கலாம். அதை எப்படி சார் எடுக்கிறதுனா, கொடுத்துருக்க சமன்பாடை இங்கே எடுத்து எழுதிக்கங்க. 2x² minus 2x plus 9 equal to 0. இது கொடுத்துருக்கூடிய சமன்பாடு. இது இருபடி சமன்பாடு. இருபடி சமன்பாட்டினுடைய பொது வடிவத்தோட நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சமன்பாட்டை ஒப்பிட்டு பார்க்கணும். பொது வடிவம் என்னன்னா ax² plus bx plus c equal to 0. இதுதான் இருபடி சமன்பாட்டினுடைய பொது வடிவம். இப்போ எக்ஸ் ஸ்கொயருக்கு மட்டும் இங்கே இருக்க ஏ அப்படின்னா இந்த எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் இருக்க 2 தான் ஏவோட மதிப்பு. அப்போ ஏ ஈக்குவல் டு 2. அப்போ எக்ஸுக்கு முன்னாடி இருக்கிறது தான் பினா இங்கே எக்ஸுக்கு முன்னாடி இருக்கிறது தான் பி. அப்போ பி ஈக்குவல் டு -2. கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு மாறிலி தான் சி. அப்போ இங்கே என்ன மாறிலி இருக்குது? 9. அப்போ சி ஈக்குவல் டு 9. இப்போ பாருங்கள், உங்களுக்கு தேவையான ஏபிசி 3 மதிப்பு தெரிஞ்சிருச்சா? இதை கொண்டு வந்து ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். பி ஸ்கொயர், பியோட மதிப்பு எத்தனை? -2 ஸ்கொயர். அடுத்தது ஃபார்முலா மைனஸ், அடுத்தது 4 நம்பர் மாறாது. ஏ 2, சி 9. ஏன் சார் ப்ராக்கெட்டில் போட்டிருக்கோம் அப்படின்னா 4 ஏசி இது 3 பெருக்கிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி 4 2 9 3 பெருக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா நான் இப்படி ப்ராக்கெட்டில் போட்டால் தான் அதுக்கு பெருக்கிக்கிறதா அர்த்தம். இன்கேஸ் ப்ராக்கெட்டில் போடாமல் நான் இப்படி 4 2 9ன்னு இப்படி போட்டால் இது என்னவா தெரியும்? 429 தெரியும். அதனால் நம்ம ப்ராக்கெட் போட்டு தான் எழுதணும். ரைட். இப்போ -2 ஸ்கொயர் பண்ணுறேன். மைனஸை ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 2 2 4. சரிங்களா? அடுத்தது மைனஸ் இங்கே வேறு எங்கே குறியும் இல்லை, அப்போ அந்த மைனஸ் அப்படியே போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் பெருக்குங்க. 4 2 8, 8 9 72. ஸோ அப்போ ப்ளஸ் 4 மைனஸ் 72. குறி ரெண்டும் வேறு வேறையாக இருக்கிறதுனால கழிச்சுட்டு பெரிய எண்ணோட குறி எழுதணும். ஸோ ப்ளஸ் 4 மைனஸ் 72, ஸோ மைனஸ் 68. இது டெல்டாவுடைய மதிப்பு. சரி சார், மூலங்களின் தன்மை தானே கேட்குறாங்க. இங்கே டெல்டாவை மட்டும் கண்டுபிடிச்சிக்கிட்டு நீங்கள் என்ன சார் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த டெல்டாவில் வரக்கூடிய ஆன்சரை வச்சு தான் நம்ம அந்த மூலங்களுடைய தன்மையை நம்ம சொல்ல போகிறோம். எப்படி சார் சொல்ல போகிறோன்னா, நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் ப்ளஸ்ஸில் இருந்தால் அது வந்து மூலங்கள் மெய் மற்றும் சமமில்லை. மைனஸ் வந்துச்சுன்னா மூலங்கள் கற்பனை.
ப்ளஸ் நம்பர் வந்தால் மூலங்கள் மெய் மற்றும் சமமில்லை, மைனஸ் நம்பர் வந்தால் மூலங்கள் கற்பனை. சார் அப்போ நடுவில் கரெக்டாக ஜீரோவாக இருந்தால், ஏன்னா ஜீரோ வந்து ப்ளஸ் நம்பரும் கிடையாது மைனஸ் நம்பரும் கிடையாது, that is a neutral number. So அப்போ ஜீரோவாக வருது சார் எனக்கு ஆன்சர், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா அதுக்கு மூலங்கள் மெய் மற்றும் சமம்னு எழுதணும். சரிங்களா? இந்த மூணு கண்டிஷனையும் ஞாபகம் வச்சுங்க. சார் இதை எழுதுனா ஒரு மார்க் தருவாங்கன்னா கண்டிப்பாக இதை எழுதுனா ஒரு மார்க் தர மாட்டாங்க. இந்த delta equal to b square minus 4ac இந்த ஃபார்முலா எழுதுனா தான் ஒரு மார்க் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ சொல்லுங்கள், மைனஸ் வந்துருக்கு, மைனஸ் வந்தால் என்ன எழுதணும்? தேர்ஃபோர் மூலங்கள் கற்பனை. அவ்வளோதான். புரியுது?